கொலை செய்யப்பட்ட சிறுமி சேயா சதௌமியின் உடம்பிலிருந்து பெறப்பட்ட மரபணு கொண்டையாவின் சகோதரனான சமான் ஜாலாத்தின் மரபணுவுடன் பொருந்துவதாக மினுவாங்கொட நீதிவான் என்று அறிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த நகர்த்தல் பத்திரத்துக்கு அமைய இந்த வழக்கு இன்று மீள் விசாரணைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சேயா கொலை தொடர்பில் பூரண மரபணு அறிக்கையை நீதிவானிடம் ஒப்படைத்தது. கொலை சம்பவம் தொடர்பில் பூரண மரபணு அறிக்கை ஒன்றை தயாரிக்கும் நோக்கில் சிறுமியின் தந்தையின் மரபணுவை பெற்றுக் கொண்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தின் முன்னிலையில் குறிப்பிட்டது.
නඩුවේ මෙම සේයා දැරිය ඝාතන නඩුවේ පළවන සැකකරු වන ඉලන්දාරි පේඩි
சிறுமி சேயாவின் கொலை வழக்குடன் தொடர்புடைய முதலாவது சந்தேக நபரான இளந்தாரி பாலிகே சமன் ஜாலத் என்ற நபரின் மரபணு அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நீதிமன்றத்திற்கு முன்வைக்கப்பட்டது. அதன் பிரகாரம் சிறுமி சேயாவின் உடலில் இருந்து பெறப்பட்ட வேறொருவரின் மரபணு மாதிரி சமன் ஜாலத்தின் மரபணுவுடன் பொருந்துவதாக நீதவான் அறிவித்தார்.
කරු විනිසුරුවරයා තීරණය කරනු ලැබුවා.
வீட்டில் இருக்கும் போது சிறுமி சேயா காணாமற் போனார். சேயாவின் சடலம் வீட்டிற்கு 200 மீட்டர் தொலைவில் இருந்து கண்டுபிடிப்பு. சிறுமியின் கொலை தொடர்பில் 17 வயதான பாடசாலை மாணவனும் 35 வயதான ஒருவரும் கைது. கைது செய்யப்பட்ட இருவரும் விளக்கமறியலில். சிறுமி சேயாவின் கொலை தொடர்பில் கொண்டையா எனப்படும் துனேஷ் பிரியசாந்த கைது. கைது செய்யப்பட்ட 17 வயதான பாடசாலை மாணவனும் மற்றைய சந்தேக நபரும் விடுதலை. சம்பவம் தொடர்பில் கொண்டையாவின் சகோதரர் கைது. சேயாவின் உடலில் இருந்து பெறப்பட்ட மரபணுவுடன் கொண்டையாவின் மரபணு பொருந்தவில்லை என நீதிமன்றம் அறிவிப்பு. சேயாவின் தந்தையின் மரபணுவை பரிசோதிக்க நீதிமன்றம் அனுமதி. சேயாவின் உடலிலிருந்து பெறப்பட்ட மரபணுவும் கொண்டையாவின் சகோதரனின் மரபணுவும் பொருந்துவதாக நீதிமன்றம் அறிவிப்பு.